ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Mallika Saravanan பேசுகிறேன். இன்றைக்கி எதுக்கு இந்த வீடியோனா, நான் நேற்று அழுது வீடியோ போட்டுங்களா, அதனால் வந்து அவங்க என்னென்னு தெரிஞ்சுக்கணுன்ட்டு எல்லோரும் நிறைய கமெண்டில் கேட்டிருந்தாங்க. அந்த கமெண்ட்டுக்கு நான் ரிப்ளை பண்ணலன்னு நினச்சிட்டு என்னை தப்பாக பேசுவாங்க. அதனால் யாரும் தப்பாக நினைக்காதீங்க. எனக்கு உடம்பு சரியில்லை, அதனால் வந்து நான் அதுக்கு பதில் சொல்ல முடியல. அதனால தான் இன்றைக்கி இப்போது இந்த வீடியோவில் சொல்கிறேன். வீடியோவை கடைசி வரைக்கும் பார்த்து நான் என்ன சொல்ல வரேங்கிறத தயவு செஞ்சு கொஞ்சம் பாருங்கள், கேளுங்க, எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். புதுசாக என்னுடைய சேனல் பார்க்குறவங்களா இருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் வீடியோ போடன்ட்டு போடலைங்க. நான் வந்து உங்கள்கிட்ட பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் அந்த வீடியோவே ஆன் பண்ணேன். பேசலான்னு சொல்லி போட்ட வீடியோ தான். என்னால் பேச முடியல. நான் அழுதுட்டு ஆல்ரெடி இருந்ததுனால என்னால் பேச முடியாதனால அப்படியே விட்டுட்டேன். காலையிலேருந்து நான் வீடியோவும் போடல. இப்போ நீங்கள் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, சரி நான் சொல்லணுங்கிறதுக்காக சொன்னேன். யாரும் நான் சொல்லாமல் விட்டுட்டேன், இவ்வளோ பேர் கேட்குறாங்க, எதுவுமே பேசாமல் இருக்கீங்களே அப்படின்னு சொல்லி கேட்குறதுனால நான் உங்கள்கிட்ட சொல்கிறேங்க. நீங்கள் இவ்வளோ தூரம் எனக்கு கேட்டதுக்கு ரொம்ப ரொம்ப thanks. எனக்கு இவ்வளோ சப்போர்ட் பண்ணுறதுக்கு thanks. எனக்கு யூடியூப்பில் இதை சப்போர்ட் பண்ணுங்கள். எனக்கு இதில் ஏதாவது ஒரு இன்கம் வந்தால் நான் அதை சரி பண்ணிடுவேங்க. அங்கே எப்பயுமே நான் இதில் இன்கம் வந்தால் அதில் எடுத்து நான் எல்லாருமேரி தேவையில்லாமல் செலவு பண்ண மாட்டேன். அளவுக்கு அதிகமாக ஆசையும் பட மாட்டேன். அளவாக இருந்தால் போதும். ஆனால் அடுத்தவங்களை ஏமாற்றி தயவு செஞ்சு யாருமே சம்பாதிக்கணும்னு நினைக்காதீங்க. நம்ம நேர்வழியில் வந்தால் மட்டும்தான் அந்த காசு நிற்கும். ஏமாற்றி சம்பாதிக்கிற காசு என்றைக்குமே நம்ம கையில் தங்காது. அதுமாரி பொய் சொல்லி ஏமாற்றியும் சம்பாதிக்காதீங்க. நேர்மையாக சம்பாதிக்கணும்னு ஆசைப்படுங்க. அதுதான் நம்மளுக்கு என்றைக்குமே நிலச்சிருக்கு. அதுதான் உண்மையும் கூட. நான் குடிசை வீட்டில் இருந்தாலும் நான் ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்குங்க. இந்த பணத்தை கொடுத்ததுனால தான் எனக்கு பிரச்சனையே தவிர மற்றபடிக்கு வேறு எந்த பிரச்சனையும் இல்லை. நான் நல்லா ஹாப்பியாக தான் இருக்கேன். நான் எப்போ உங்களுக்கு வீடியோ போட்டாலும் நான் அதை சிரிச்சுட்டு தான் போடுவேன். நீங்களும் எப்போ சிரிச்சு
வந்து போட்டிருந்தேன். அது நான் வந்து வீடியோ எடுக்கணுன்ட்டு எடுக்கல, கையில் பிடிச்சிட்டு இருந்தேங்களா. சரி அந்த வீட்டை பார்த்து எனக்கு அழுவ வச்சு வந்துருச்சுங்க. நீங்கள் நினைப்பீங்க இன்ஸ்டாகிராமில், யூடியூப்பில், ஃபேஸ்புக்லாம் வீடியோ போடுறதுனால அவங்க அந்த கமெண்ட் பண்ணதுனால நினச்சி நான் அழுவுறேன், வீட்டில் சண்டை போட்டோம் அப்படின்னு நினைக்கிறீங்க நீங்கள். நிச்சயமாக அது கிடையவே கிடையாது. நான் எப்பவுமே சொல்கிறேன், நான் அழுதேன் அழுவுறேன் அப்படின்னு சொன்னாவே அதுக்கு யூடியூப்போ ஃபேஸ்புக்கோ இன்ஸ்டாகிராமோ நீங்கள் போடுற கமெண்ட்டுனாலையெல்லாம் நான் அழுகவே மாட்டேங்க. இருந்தாலும் எனக்கு நல்ல கமெண்ட் தான் வருது, எந்த தப்பான எந்த கமெண்ட்டும் இல்லை. நான் அதை பற்றியெல்லாம் எந்த வருத்தமும் படலைங்க. நான் ஒருத்தர்கிட்ட ஏற்கனவே காசு கொடுத்து ஏமாந்துட்டேன்னு சொன்னேன்ல, அது நான் என் வீடு கட்டுறதுக்காக வச்சுருந்தேன் அந்த காசு.
அப்புறம் நேற்று மழை வந்துருச்சுங்களா, அந்த மழையில் வந்து எல்லாம் வீடெல்லாம் ஒழுக ஆரம்பிச்சு வெங்காயெல்லாம் நனைஞ்சிருச்சு. நேற்று அவங்க வீட்டுக்கு போயிட்டு வரத்துக்குள்ளே அந்த காசு கொடுத்தேன்னு சொன்னாங்களா, அவங்க சீட்டு போட்டிருந்தாங்களா, அந்த சீட்டு பணம் கேட்கறதுக்காக போனேங்க. பணம் கொடுத்த நம்ம வந்து அவங்க பணம் கடன் வாங்கினவங்க எவ்வளோ தென்னவட்டாக பேசுகிறாங்க, பணம் கொடுத்தவங்க தான் நம்ம அவங்களுக்குன்னு பயந்துக்க வேண்டிய சூழ்நிலை. அது என்னால் ஏற்றுக்கவே முடியல. இங்கெல்லாம் ஒழுகுது பாருங்க, இங்கேருந்து ஒழுது எல்லாம் கீழே ஊற்றுது தண்ணி. அதெல்லாம் பார்த்துட்டு நான் பார்த்தா வாழ்க்கையில் ரொம்பவே ஏமாந்துட்டுன்னே சொல்லி அதனால தான் நான் அழுதேன். யாரும் தப்பாக நினச்சிக்காதீங்க. அது உங்களுக்கே தெரியாது. எனக்கு யாரும் இல்லை அப்படின்னு நினச்சி நான் ஃபீல் பண்ணுற அந்த நேரத்தில் நீங்கள் எனக்குன்னு இவ்வளோ பேர் இருக்கீங்க, இவ்வளோ ஆறுதல் சொல்கிறதுக்கு ஆள் இருக்காங்கன்னு நினைக்கிறப்போ எனக்கு எவ்வளோ சந்தோஷம்னு அது உங்களுக்கு நான் சொல்ல முடியாது. நான் எவ்வளோ வருத்தத்தில் இருந்தாலும் உங்களுடைய கமெண்ட் எடுத்து பார்த்த உடனே எனக்கு அந்த வருத்தமெல்லாம் போயிடுச்சு. நான் வீடு கட்டுறதுக்காக வச்சுருந்த பணங்க அவங்க ஒரு மாதத்தில் தந்துறேன்னு சொல்லி கைமாத்தா கேட்டாங்க. நான் வந்து ரொம்ப வசதியான ஃபேமிலி அப்படிலாம் கிடையாதுங்க, மிடில் கிளாஸ். 7 வருஷமாக அந்த பணத்தை நான் சேர்த்துனேன். அந்த பணத்தை நான் சேர்த்துறதுக்கு 7 வருஷமாக கஷ்டப்பட்டேன். இன்னும் அதில் 3 ஏழை இருக்குது. நான் 60,000 ரூபா நான் அதுக்கு பணம் போடணும். அந்த பணம் வந்துருச்சுங்களா. இப்போ நான் மறுபடியும் நான் சீட்டு சேர்த்துறேன்னு சொல்லி கம்முனுக்காமல் ஒரு சீட்டையும் சேர்த்தி அந்த பணத்தையும் சேர்த்தி அவங்கள்ட்ட கொடுத்துட்டேங்க. அங்கே எடுத்த சீட்டுக்கு நான் இன்னும் 20,000 3 டைம் போடணுங்க. 60,000 போடணுங்களா, 3 ஏழை இருக்குது. எங்களுதுலேயும் சீட்டு சேர்ந்து இன்னும் 4 ஏழை இருக்குது. அதுலேயும் அது காசும் வாங்கிடுச்சு, அந்த சீட்டையும் எடுத்துகிட்டு போயிடுச்சு. அப்போ நான் என்ன தான் பண்ண முடியுங்க? நேற்று சீட்டுக்கு பணம் என்னால் வசூல் பண்ணவே முடியலன்னு சொல்லிட்டு தான் நேற்று உட்காந்துட்டு அழுதுங்க. வேறு எதுக்காகவும் நான் அழுகலை. உங்களோட சப்போர்ட்டுக்கு எனக்கு ரொம்ப ரொம்ப தேங்க்ஸுங்க. நீங்கள் இவ்வளோ சப்போர்ட் பண்ணுறீங்க, எனக்கு யூடியூப்பில் சப்போர்ட் பண்ணுங்க. உங்களோட சப்போர்ட் ஒன்று இருந்தால் எனக்கு நான் என்றைக்குமே அழுக வேண்டிய அவசியமே இல்லை. எனக்கு யாரும் இல்லைன்னு நினச்சி தான் நான் அழுதுங்க. நேற்று நான் அவங்க வீட்டுக்கு போய் ரொம்பவே டென்ஷன் ஆகிட்டுங்க. வந்து உக்காந்து பார்த்தா வீடு வந்தாவே பைத்தியம் பிடிச்ச மாதிரி இருக்குதுங்க. இருந்தாலும் நான் வந்து அதைய மறக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நேற்று மழையில் கூட நான் வீடியோ போட்டு, அதுக்கு முன்னாடி போட்ட வீடியோ மழையில் போட்டிருந்தேங்க. மழையில் நனைஞ்சிட்டு கூட சரி சந்தோஷமாக இருக்கணும், அதை மறக்கணும். அங்கே வீட்டுக்கு வந்தாவே எனக்கு அந்த ஞாபகம் தான் வருது. என்ன செய்யறதுன்னு தெரியலன்னு பைத்தியம் பிடிச்ச மாரி புலம்பிகிட்டே இருக்கிறதா இருக்குதுங்க. அது அந்த ஞாபகமாகவே இருக்குதுன்னு சொல்லிட்டு தான் நான் இதில் வீடியோவே போட ஆரம்பித்தேங்க. சரி நம்மளால் வெளியில் வேலைக்கு போய் ஒரே மைண்ட் செட்டாக போக முடியல, சரிங்க இதுலனாலும் வீடியோ போட்டு நம்மளுடைய இதையை மறப்போம் சோகத்தையெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வீடியோ போட ஆரம்பித்தேங்க. சரி இதில் நான் யூடியூப்பில் நிறைய போய் சர்ச் பண்ணி பார்த்ததில் இதில் போட்டால் இன்கம் வரும், வெளியில் வேலைக்கு போயிட்டு வந்து வீட்டை பார்த்துக்க முடியல என்னால், ஸ்கூலுக்கு நினச்சா கூப்பிட்றாங்க. அதனால் வேலையை விட்டுட்டு யாரும் நம்மளை விட மாட்டாங்க தானே. நம்ம சௌகரியத்துக்கு நம்ம வர முடியாது. அதனால தான் நான் இதில் வீடியோ போட்டால் நம்மளுக்கு இன்கமும் வரும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதனாலையும் கூட எனக்குன்னு சப்போர்ட்டுக்கு ஆள் இருக்கு இல்லையே அப்படின்னு நினச்சி வருத்தப்பட்டுட்டு இருந்த இந்த சூழ்நிலையில் எனக்குன்னு 1,00,000 பேர் இருக்கிறீங்கன்னு நினச்சாவே எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷங்க. உங்களுடைய சப்போர்ட்டு எனக்கு என்றைக்குமே வேணும். ப்ளீஸ் என்னை யூடியூப்பில் இதே சப்போர்ட் பண்ணி எனக்கு உதவி செய்யணும்னு நினச்சா எனக்கு யூடியூப்பில் சப்போர்ட் பண்ணுங்கள் ப்ளீஸ். யாருமே உங்கள் கமெண்ட்.